இப்படியாகவே நான் கவரக்கூடிய தொழிலை செய்தாலும் என்னிடம் இருப்பது எத்தனை நரகங்கள் இருந்தாலும் இருபத்தி எட்டு நரகங்கள் முக்கியமான நரகம்.
ஆமாம். செய்தாலும் ஆமா. எத்தனைங்க? ஆமா, இருபத்தெட்டு.
எது அதெல்லாம் சொல்லணும்னாக்கா பொழுதே வெடிஞ்சிடும்.
இருபத்தெட்டு. ஆ ஆமா.
எது இந்த இருபத்தி எட்டு நரகமும் யாரா இருக்கு இந்த நரகம், அது என்னென்ன பேரு அப்படின்னு அதை சொன்னா அது வெகு நேரம் ஆகும்.
ஆ ஆமாம். ஆ பேரு ஆ ஆமா. ஆமாங்க.
எப்படியா நரகங்கள் இருபத்தெட்டு.
ஆமா. இருபத்தெட்டு.
இந்த இருபத்தெட்டு நரகத்திலும் யார் யார் எந்தெந்த பாவத்தை செய்கிறார், யார் யார் எந்தெந்த புண்ணியத்தை செய்கிறார் அப்படி என்று கால முடிவை கண்டு கவரக்கூடிய தொழிலை செய்வது.
ஆ செய்கிறார் செய்கிறார். ஆ கண்டு ஆமா.
நான் சொன்னேன் அல்லவா, அந்தனருக்கு ஒரு பசுவை தானமாக தந்தால் அந்த பசுவானது நீ ஒரு ஜலம் கொடுத்த பாரு,
ஆ ஆமாம். ஆ ஆமா. ஜலம்.
தவிச்ச வாய்க்கு ஆமா தண்ணீர் கொடுத்தாய், அந்த தூய நீரானது அந்த வைதரணி ஆற்றிலே வருமா.
ஆ தண்ணி கொடுக்குறோம். ஆமா. ஆ ஆமா. ஓஹோ.
இந்த பசுவானது இக்கரையிலே இருந்து அக்கரை கொண்டு போய் நம்ம கரை சேர்க்குமா.
ஆ இருந்து கரை சேர்க்குமாம்.
ஆமா.
ஆ ஆமா.
அப்படி கரை சேர்த்தாலும் எப்படியா?
ஆ ஆ
ஆனால் எனக்கு என்ன வேணும் பாரு, பாச கயிறு.
ஆ ஆமா.
எப்படியா இந்த பாசத்தை கொண்டு எப்படியா நான் வீசி எறிந்து அந்த ஜீவனை கவருவேன்.
பாசக்கயிறு. ஆ ஆமா. ஆ ஆமா. ஜீவனை கவரிங்க.
ஆமா.
ஆமாம்.
நான் வரக்கூடிய வாகனம் என் வாகனம் எருமைக்குடா.
வாகனம். ஆ எருமை கெடா. ஓ, எருமை கெடாங்க.
அதாவது
ஆ
ஒரு உண்மையான சம்பவம்.
ஆ
நான் சின்ன பிள்ளை, திண்டிவனம் பக்கம் ஏப்பாக்கம் நாடகம் நடக்குது.
ஆமா. ஆ ஆ ஆ
அந்த ஏப்பாக்கத்துல கற்பகவல்லி கணவன் உயிரை காத்த கற்பகவல்லி மொத்த நாடகம் நெருப்பு அன்னைக்கு.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ சேர்ந்த ஆமா.
அந்த நாடகத்துல இறைவன்பதியை சார்ந்த மண்டகப்பட்ட நகரத்தை சார்ந்த அசுரகுல புகழ் ஆறுமுக நாடகாசிரியர் அவர் தான் யம வேஷம் ஆடுறாரு.
அசுரகுல புகழ் ஆமாம். ஆ ஆ யமன் வேஷம்.
எப்படியா? ஆமா.
ஆ ஆமா.
நான் அப்பெல்லாம் மருதம் வச்சுக்கலாம். அவர் வேஷம் கட்டின்னு வந்தாரு.
ஆ கேள்வி.
ஒரு கெழு ஒண்ணு குறுக்கு போச்சு. ஆமா.
ஆ ஆ
இவர் என்ன பண்ணாரு, கிறுக்குத்தனம் கொஞ்சம் அதிக வேஷம் கட்டு அவர்கிட்ட.
ஆமா.
ஏய் கேள்வி அப்படியே புடிச்சு முடு ஒன்னு எட்ட போனாரு.
ஆ ஓ ஆ ஆ ஆ
அதான் இது உண்மையிலே நடந்த சம்பவம்.
ஆமா.
இவர் திரைக்கு வந்து பாட்டு பாடுறாரு, அந்த கேள்வி போச்சு பாரு, ஒதுக்கு போறோமா, அங்கேயே போய் சேர்ந்துட்டான் அம்மா.
ஆ ஆமா. ஆ ஒதுக்குப்புறமா.
ஆமாண்ணா, ஏப்பா அதுல நடந்த உண்மை இது.
ஆ ஆ ஆமாம்.
ஏப்பாடியா? அதே போல நாங்க மண்ணமுடியில இருக்கும்போது எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அம்மா அவங்க இறந்துட்டாங்க சொல்லிட்டு அவங்க பாறை கட்டெல்லாம் கட்டி எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆமாம். ஆ ஆ முடிஞ்சு போச்சு.
தூக்கி போற நேரத்துல பக்குன்னு வாந்தி எடுத்தாங்க.
ஆ வாந்தி எடுத்தாங்க.
அந்த வாந்தில இருந்து சுண்டு வரல பறிச்சு சாதம்.
ஆ சாதம்.
அந்த வாந்தில அவுத்திக்கீரை வருது.
ஆ அவுத்திக்கீரை.
எது?
அவுத்திக்கீரை.
அவுத்திக்கீரை அந்த சாதத்துல வருது.
ஆ வருது.
அலறி போடாங்க, அலறி எல்லாம்.
ஆ ஆ ஆமாம்.
எது? இது பொய்ன்னு யாரும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுங்க.
ஒரு சில விஷயங்கள் நடப்பது உண்மை.
ஆ உண்மை.
இது வரைக்கும் யமனை யாராவது கண்ணால பாத்துக்கிறாங்களா?
இல்லைங்க, பார்த்தது இல்லைங்க.
ஓ, யாருக்கு தெரியும்?
ஆ
யாருக்கு தெரியும்?
ஒரே ஒரு நாய் நாய் தெரியாதுங்க.
யாருக்கு தெரியும்? யார் சொல்லுவாங்க? ஓ, கருப்பு நாய்க்கு தெரியும் சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாங்க யாரும். ஆமா, பொய்.
அது சுத்தமான பொய். எது?
கருப்பு நாய்க்குன்னு.
ஆமா, ஒரே ஒரு ஆளுக்கு தான் தெரியும்.
ஆ யாருங்க?
பாரியா, ஒரே ஒரு ஜீவனுக்கு தெரியும்.
ஆ ஆ எதுங்க?
அந்த ஜீவன் எது? அதுதான் கரும்பூனை.
கரும்பூனை.
எது?
கரும்பூனை.
ஆமா, அந்த கரும்பூனை இருக்குது.
ஆ ஆமா
அந்த கரும்பூனையை அவ்வளவு சீக்கிரத்துல பிடிக்க முடியாது.
ஆமா.
அந்த கரும்பூனைக்கு மண்டையில ஒரு கல் இருக்கும்.
ஆ ஆ ஆமா. மண்டையில ஒரு கல் இருக்கும்.
ஆமா, அந்த கரும்பூனையை கொண்டு வந்து அதை புட வைத்து, பாரியா, மூன்று மண்டல காலம் அதை புட வைத்து அதை இறக்கி எடுத்தா அந்த கரும்பூனுடைய மண்டையில ஒரு மணி இருக்கும்.
ஆ கொண்டு வந்து. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ மணி.
ஆமா, அந்த மணியை கொண்டு வந்து அதை ஸ்தாபிதம் செய்து ஒரு மனிதனுக்கு வாயில நீ போட்டா நீ நிக்கிறது அடுத்தாளுக்கு தெரியாது.
ஆ கொண்டு வந்து ஆமா. ஆ ஆமா. ஆ அத்தாளுக்கு தெரியாது.
ஆமா, யமனாகப்பட்டவன் ஒரு ஊருக்குள்ள வராண்டானா அந்த கருமுனைக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ ஆமா. ஓ, கரும்பூனைக்கு மட்டும்தான்.
எது?
கரும்பூனைக்கு
அந்த கருமுனை அனாவசியமா ஊரு உள்ளே சுத்தாது.
ஊர் உள்ள சுத்தாது.
எது?
ஆமா, ஊர் உள்ள சுத்தாது.
அது காரணமா இருந்தா மட்டும்தான் கருமுனை ஊரு உள்ளே வரும்.
ஊர் உள்ள வரும்.
ஆமா, அப்படி ஒரு அசம்பாவிதம் இல்லையெனில் அந்த கருமுனை சற்று ஊர் உள்ள நுழையாது.
ஆமா. ஆ ஆமா, வராது.
எது?
ஆமாங்க.
இது உண்மை.
ஆ ஆ ஆமாம்.
எப்படி ஆகவே நான் பாதத்தை கொண்டு நான் கவரக்கூடிய தொழில் செய்தாலும் நான் அமரமுடியாத சிம்மாசனம் அதை பார்த்தாயா?
கொண்டு ஆமா. ஆ ஆமா.
என் சிம்மாசனத்துக்கு மேலாக பெருத்த ஒரு மலை இருக்கிறது.
ஆமாம். மலை.
அந்த மலை எப்படியா ஒரே ஒரு மயிர் இழையில நிக்குது.
ஆ எப்படிங்க? ஓ, ஒரே ஒரு மயிர் இல்ல.
ஏன் நான் தர்மத்தை மீறுவதனால் உலகத்துல நீ எல்லாரையும் லஞ்சம் கொடுத்து வாங்கலாம்.
ஆ ஆ ஆமாம். ஆமா.
என் மகனை என்ன மட்டும் நீ லஞ்சம் கொடுத்து வாங்கவே முடியாது.
யா யா
நான் உனக்கு பத்து ரூபாய் கல்புரை ஏத்துறேன், நான் ஆயிரம் ரூபாய் கல்புரை ஏத்துறேன், என்னை இன்னைக்கு புடிச்சுமா என்ன நாளைக்கு புடிக்குமா அப்படின்னா இந்த யமங்கிட்ட செல்லாது உன் வேலை.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஓ, உங்ககிட்ட சொல்லாது. உங்ககிட்ட.
ஆமா, எத்தனை ஆயிரம் நீ கொட்டி கொட்டி கொடுத்தாலும் உன்னை பிடிக்க வேண்டிய நேரத்தில் நான் பிடிச்சி முடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
லஞ்சம் வாங்காத சுத்தமான ஒரிஜினல் கடவுள் யாரானா யம ஒருத்தவன் தான்.
ஓ, அப்ப நீங்க மட்டும்தான்.
திருநா பின்னா வேற எந்த கடவுளும் லஞ்சம் வாங்காத கடவுளே இல்ல.
ஆமாங்க. இல்ல.
திருநா பின்னா அப்ப யாருமே நான் கவரக்கூடிய தொழிலை செய்யும் போது ஒரு நாள் தவிர்த்து ஏப்பாடியா மிருகண்டருக்கு பிள்ளை மார்கண்டேயன் அவனுடைய ஆயுட்காலம் பதினாறு வயது.
ஆமாங்க. ஆ ஆமாம். ஆ ஆ பிள்ளை. ஆமாம். ஆ பதினாறு வயது.
ஏப்பாடியா இதை கவர வேண்டும் அப்படி என்று நான் என்ன செய்தேன்?
பதினாறு வயது. ஆ ஆ என்னங்க?
ஏப்பாடியா பாச கையை பேசி எறிந்தேன்.
ஆ ஆமாம். பாசையரை வீசி எறிந்தீர்கள்.
ஆமா, அவன் செய்தது திரு கடையுறை அடித்து ஏப்பாடியா தன் காலமுடிவை கண்டு மணலை லிங்கமாக குவித்து ஏப்பாடியா சிவபூஜை செய்தான்.
ஆ ஆமாம் ஆமாம். திருக்கடையூர் கண்டு. ஆமா. ஆ ஆ ஆமாம்.
இந்த பாச கயிறானது அந்த மார்க்கண்டேயனோடு அந்த லிங்கத்தோடு போய் விழுந்தது.
ஆ ஓ, லிங்கத்தோட போய் வந்தது.
இந்த சிவபெருமானுடைய கழுத்துல போய் விழுந்து படியட வெட்டி தகுந்தார்.
ஆமா. ஆஹா.
என்னை எட்டி உதைத்தார்.
ஆமாம். எட்டி உதைத்தார்.
மூன்றாம் கால ஆகியை நான் மூர்த்தியாக விழுந்தேன்.
ஆ ஆஹா.
இது படைக்கும் தொழிலை பிரம்மாவாகப்பட்டவள் அந்த ஆள் மாட்ட பறிச்சுட்டே இருக்கிறான்.
ஆ ஆமாம். ஆ அந்த ஆள் மட்டும் பத்து கேட்கிறாரு.
போயிட்டே இருக்குது.
ஆமா.
எது பூபாரதம் தாழவில்லை.
ஆ தாழவில்லை.
இந்த பூதேவி பார்த்தது, சுவாமி என்னால் பூமி பாரதம் தாழ முடியவில்லை, அதனால் வேண்டி யமனை எழுப்புங்கள் அப்படி என்ற பொழுது சக்தியானது சிவபெருமான் இடத்திலே மன்றாடி கேட்கவும் அதன் பிரகாரம் என்னை மீண்டும் குழந்தை வடிவாக உற்பத்தி செய்தார்.
ஆமா. ஆ தாழ முடியவில்லை. ஆ எழுப்புங்கள். ஆ ஆ ஆமாம். கேட்கவும். ஆமாம். ஆ குழந்தை வடிவமாக.
அந்த குழந்தை வடிவாக நான் இரண்டாவது முறையாக பிறந்த இடம் திருப்பைங்கிலி.
ஆ ஆமாம். இடம் திருப்பைங்கிலி. திருப்பைங்கிலி.
ஆமா, ஸ்ரீரங்கத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போகணும்.
ஆமா. ஆ ஆ திருப்பைங்கிலி.
அந்த ஊரு திருப்பைங்கிலி. அங்க போய் பார்த்தா யமதர்மனுடைய உருவம் குழந்தை வடிவம்.
ஆ ஆ ஆமாங்க.
எது போன வருஷம் நானும் எங்க அப்பா ஐயப்பா இன்னும் ரெண்டு மூணு பேர் நாங்க அந்த இடம் போய் வந்தோம்.
குழந்தை வடிவம். ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
ஏப்பாடியா எப்படியாகவே அங்கே பிறந்து அதன் பிறகு நல்லபடியோடு நான் ஊருக்குள்ள போறது இப்ப எதுக்கும்.
ஆ ஆமா. ஆ என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமாண்டா, நாய் தொலை தாங்களா?
ஊர் உள்ள போனா ஏன் போக மாட்டீங்க? ஓ, அதான் இப்ப வரும்போது கூட ரெண்டு நாய் வந்தது போல.
எது நாய் தொலை தாங்களா?
ஆ ஆ ஆ எங்கங்க?
நான் ஜீவனிலே கவரதாகிறதா எங்க போறதா? என்னாலதான் இப்ப பைபாஸ் ரோடே உருவாகுது பாக்கலாங்கிறமா.
ஓ, பைபாஸ் அதிகமா அகல அகலமா உருவாகுது.
என்ன பின்ன அப்படியே போவான், தனுஷ்கோடியில ஏறுவான், தாம்பரம் வரைக்கும் போவான்.
ஆ ஆ தனுஷ்கோடி. ஆ ஆ இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அப்படியே கொத்து கொத்து கொத்தா லப்பு லப்பா லப்பா.
ஓ, இந்த பைபாஸ்ல தான் கொத்து கொத்தா எடுக்கிறது இப்ப.
ஆமா, எப்படியாகவே காலமுடிவை கண்டு கவரம் தொழில் செய்யக்கூடிய நமன் என்று தெரியும்.
ஆ ஆ கண்டு. ஆமா ஆமாங்க.
ஆனால் வந்தவனுக்கு போயிடும்.
ஆ ஆ ஐயா உங்கள் பாதமே அடிபணிகிறோம். ஐயா உங்கள் பாதமே அடிபணிகிறோமே. ஐயா உங்கள் பாதமே அடிபணிகிறோமே. மகாராஜா, உங்கள் பாதத்தில் உங்கள் காவலர் கோடான கொடி வணக்கம்.
திருப்பாயும் அப்ப யாரோ யாரடி எங்கேயே வாழ்ந்திருப்பாய் சொல்றியார்.
மகாராஜா.
பாதரத்தை ஆதாரமாக செலுத்தபடியால் அம்மனுடைய அறவற்றும் ஆண்டனுடைய அறவற்றும் வல்லவனாக நல்லவனாக சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்று.
ஆமாம். அதில் பெற்றும் ஆமாம். ஆகட்டுங்க.
ஆனால் ஆ ஓ இதானே ஓடி வா சொல்றேன்.
யமதர்மன் தெரிந்த விஷயம் சபைக்கு வந்த விளக்கம். ஆ, ஆமாங்க.